ஒரு காரியம் உங்க கைவிட்டு போகுதுன்னு இருக்கும் போது மிக சீக்கிரமாய் அவர் சமூகத்துல சீக்கிரமாய் இன்னும் சொல்றேன் அவரை தான் தேடணும் அவரை தேட அவரை தேடிட்டீங்கன்னா இன்னொரு நபரை தேட கத்தர் விடவே மாட்டார் ஆனா இன்னொரு வார்த்தை சொல்ற நீங்க பலரை தேட போயிருந்தீங்கன்னா கடைசியில் அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டே வந்துட்டீங்கன்னா இன்னொரு ஃபேஸை பார்க்க கற்று விட மாட்டா ஆனால் பல ஃபேஸை நீங்கள் பார்க்க போயிட்டீங்கன்னா ஆண்டவர் வெயிட் பண்ணுவார் வெயிட் பண்ணி நம்ம எல்லா ஃபேஸும் பார்த்து தோத்து வெந்த் என்ன ஏமாந்து கடைசியில் ஆண்டவரே நீரே என் தஞ்சம் கொண்டு வந்துடுவார் ஆனால் இந்த வார்த்தையை சொல்கிறேன் நம்முடைய அழுகை அதிகமாகாத படிக்கு உன் தேடல் தீவிரமாக இருப்பதாக உங்க கண்ணீர் ஒரு சொட்டு கூட வேஸ்ட் போக வேற யார் முன்னாடி அழாதீங்க அவர் முன்னாடி மட்டும்